இரண்டு நாட்களாக கண்முழிக்காமல் கிடந்த அவன் இப்பொழுது இவ்வளவு விரைவாக குணமானதை எப்படி எடுத்துக்கொள்வதென்று அவளுக்கு புரியவில்லை. ஜீவாவிற்கிருந்த அதே குழப்பம்தான் சந்தனாவிற்கும் ஏற்பட்டது. ஹரி, உனக்கு உடம்பு முழுசா குணமாட்டும், அப்புறமா நம்ம போலாமே என்று தயக்கத்துடன் கேட்டாள். இல்லை பேபி, எனக்கு நிஜமாவே நல்லா இருக்கு. இதுக்கு மேலே என்னால் ஹாஸ்பிட்டலில் இருக்க முடியாது. நமக்கு இவ்வளோ ஹெல்ப் பண்ண ஜீவாவுக்காக அவனோட வீட்டுக்கு போய் அவனோட தாத்தாவை பார்த்து விஷ் பண்ணிட்டு நம்ம நம்ம வீட்டுக்கு போகலாம், ஹரிஷ் உறுதியாக கூற அதற்கு மேல் சந்தனா மறுக்கவில்லை. அம்மா, என் ஃபோன் எங்க? டூ த்ரீ டேஸாக நான் அதை பார்க்கவே இல்லை. திடீரென்று ஹரிஷ் கேட்க, நீ சண்டை போட்டதில் உன்னோட ஃபோன் டிஸ்பிளே உடஞ்சி போச்சு. ஜீவா தான் சரி பண்ணி தரேன்னு வாங்கிட்டு போனார். கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி தான் சரி பண்ணியாச்சுன்னு ஒரு பையன் வந்து கொடுத்துட்டு போனான். சுவிட்ச் ஆஃபில் இருந்ததுனால சார்ஜ் போட்டிருக்கேன். ஒரு நிமிஷம் இரு ஹரி என்றவள் அந்த ஃபோனை எடுத்து ஹரிஷிடம் கொடுத்தாள். Thanks Jeeva. இன்னும் எத்தனை விஷயத்துக்கு நான் உனக்கு thanks சொல்லணுன்னே தெரியல. லிஸ்ட்டு பெருசாகிட்டே போகுது ஹரிஷ் சொல்ல. ஒத்த வாங்க போகிற ஹரிஷ், இதெல்லாம் ஒரு விஷயமா? நீ என் ஒய்ஃபோட உயிரையே காப்பாற்றி கொடுத்துருக்க, அதுக்கு முன்னாடி இதெல்லாம் ஒன்றுமே இல்லை ஜீவா மனதார கூறினான். அதன் பிறகு அவன் ஹரிஷையும் சந்தனாவையும் நேராக தன்னுடைய வீட்டிற்கு அழைத்துச் செல்ல, அப்போது மெதுவாக ஹரிஷை சுரண்டிய சந்தனா, ஜீவாவோட தாத்தாவுக்கு பர்த்டே வேற வருது, நாம் எதுவுமே வாங்காம போகிறோம் என்று கவலையுடன் கேட்டாள். Don't worry baby, அதை நான் பார்த்துக்கிறேன் என்றவன் ஜீவாவின் வீட்டிற்கு சில பரிசுகள் அனுப்பி வைக்கச் சொல்லி தன்னுடைய போனிலிருந்து நிக்கிதாவிற்கு மெசேஜ் அனுப்பினான். அவர்கள் ஜீவாவின் வீட்டிற்கு சென்று சேர்ந்தபோது அவனுடைய தாத்தாவை முன்கூட்டியே வாழ்த்துவதற்காக சிலர் வந்திருக்க, ஜீவா ஹரிஷையும் சந்தனாவையும் அவருக்கு அறிமுகப்படுத்தி வைத்தான். தாத்தா, இதான் என்னோட ஃப்ரெண்ட் ஹரிஷ். நம்ம திவ்யாவோட உயிரை கூட காப்பாத்தினான்னு சொன்னல, அது இவன்தான் என்று கூற பிரபாகரன் அவனை பரிவுடன் பார்த்தார். மற்ற பணக்காரர்களைப் போல இல்லாமல் பிரபாகரன் ரொம்ப எளிமையாக இருந்தார். எல்லோரிடமும் நன்றாக பழகினார். அதே சமயம் ஆளும் பார்ப்பதற்கு கம்பீரமாக இருந்தார். என் பேரனோட ஃப்ரெண்டை சந்திச்சதுல எனக்கு ரொம்ப சந்தோஷம். உன்னை பற்றி ஜீவா நிறைய சொன்னான். நீ எங்கள் வீட்டு பொண்ணோட உயிரை காப்பாற்றி கொடுத்துருக்க. நாங்கள் என்றைக்குமே அதை மறக்க மாட்டோம். உனக்கு ஏதாவது ஹெல்ப் தேவைப்பட்டா நீ தாராளமாக என் பேரனையோ என்னையோ கேட்கலாம். சிரித்த முகத்துடன் அவர் கூற, தன் தாத்தாவிற்கும் அவருக்கும் உள்ள வித்தியாசத்தை பற்றி ஹரிஷ் நினைத்து பார்த்தான். சண்முக ராஜேஸ்வரனிடம் இந்த பாசத்தையெல்லாம் எதிர்பார்க்க முடியாது. சந்தனாவின் பாட்டி, ஜீவாவின் தாத்தா என்று மற்ற மூத்த தலைமுறைகளின் எந்த லிஸ்டிலும் அவர் வரமாட்டார். அவரை பொறுத்தவரை எல்லாமே பிஸ்னஸ் தான். அதற்காக என்ன செய்யவும் தயாராக இருப்பார். மூன்று வருடங்களுக்கு முன்பாக ஹரிஷை வீட்டை விட்டு விரட்டியதும் அதற்காகத்தான். இப்போது அவனுடைய காலில் விழாத குறையாக கெஞ்சி பணத்தை வாங்கியதும் அந்த ஒரு காரணத்திற்காகத்தான். நம்ம தாத்தா மட்டும் ஏன் இப்படி எல்லாம் இல்லை? இதுக்கும் அவர் எனக்கு ரொம்ப பிடிக்கும். ஆனால் அவர் திரும்ப திரும்ப என்னை காயப்படுத்திக்கிட்டே தான் இருக்கார்.
இப்போ நான் காசை திருப்பி கேட்குறேன்னு தெரிஞ்ச உடனே சொந்த பேரன் கூட பார்க்காம என் பிஸ்னஸை அழிக்க நினைக்கிறாரு. ஆனால் ஜீவாவோட தாத்தா அவனை முழுசாக நம்பி தன்னோட பிஸ்னஸ் மொத்தத்தையும் கொடுத்துருக்காரு என்று யோசித்தவனுக்கு ஜீவாவை நினைத்து லேசாக பொறாமை கூட வந்தது. அப்போது அங்கு வந்த திவ்யாவும் ஹரிஷின் உடல்நிலையை பற்றி விசாரித்தாள். நான் ஹாஸ்பிட்டலுக்கே வரலான்னு நினச்சேன் ஹரிஷ், அதுக்குள்ளே இங்கேயும் கெஸ்ட் வர ஆரம்பிச்சிட்டதுனால என்னால் உடனே வந்து உங்களை பார்க்க முடியல. அன்றைக்கி நீங்கள் என்ன மட்டும் இல்லை, இன்னும் எத்தனையோ பேரோட உயிரை காப்பாற்றிருக்கீங்க, ரொம்ப thanks என்று அவளும் தன் பங்குக்கு கூற, போதும் திவ்யா, என்னால் முடியல, இப்போ தான் ஜீவாவோட தாத்தா thanks சொன்னார், ஜீவா வேற பார்க்கும் போதெல்லாம் அதையே சொல்லி சொல்லி என் உயிரை எடுத்துக்கிட்டு இருக்கான், இப்போ நீங்களுமா என்று ஹரிஷ் சிரித்துக்கொண்டே கேட்க ஜீவாவும் திவ்யாவும் அவனுடன் சேர்ந்து சிரித்தனர். ஹரிஷ் ஜீவாவைப் போலவே சந்தனாவும் திவ்யாவும் அதற்குள் நல்ல தோழிகளாக மாறியிருக்க அவர்கள் இருவரும் தங்களுக்குள் கலகலவென்று பேசத் தொடங்கினர். ஏன் ஹரிஷ், இந்த பொண்ணுங்க சேர்ந்தா மட்டும் அப்படி என்னதான் பேசுவாங்கன்னு தெரியவே மாட்டேங்குது, ஜீவா கிண்டலாக கூற, உங்களுக்கு எங்களை பார்த்து பொறாம என்று சந்தனாவும் திவ்யாவும் ஒரே நேரத்தில் சொல்ல அந்த இடமே ரகளையாக இருந்தது. அப்போது எதேர்ச்சியாக திரும்பிய ஹரிஷ் கொஞ்சம் தள்ளி நின்று அவர்களையே பார்த்து கொண்டிருந்த அவனது நண்பன் அஜயை பார்த்து ஆச்சரியத்துடன் சிரித்தான். வேகமாக அவனுக்கு பக்கத்தில் சென்றவன், ஹாய் அஜய், நீ எங்க இங்க, நீயும் ஜீவாவோட ஃப்ரெண்டா என்று கேட்க அஜயோ அவனை பார்த்து முகத்தை சுளித்தான். ஹாஸ்பிட்டலிலிருந்து நேராக ஹரிஷ் வந்திருந்ததால் போட்டிருந்த ட்ரெஸ்ஸில் எல்லாம் பெரிதாக கவனம் எடுத்துக்கொள்ளவில்லை. ஜீவாவும் சரி திவ்யாவும் சரி அப்படி ஸ்டேட்டஸ் பார்த்து பழகும் ஆட்கள் இல்லை என்பதால் ஹரிஷ் சந்தனா இருவருமே இயல்பாக வந்திருந்தனர். ஜீவாவிற்கு இன்னமும் ஹரிஷின் பேக்ரவுண்ட் பற்றியெல்லாம் எதுவுமே தெரியாது. ஏஜே ஃபேமிலியின் மருமகன் என்பது மட்டும்தான் அவனுக்கு தெரியும். ஆனாலும் அவன் எந்த இடத்திலும் அவன் ஹரிஷை மரியாதை குறைவாக நடத்தவில்லை. அதே நேரத்தில் அவ்வளவு பெரிய பணக்கார ஃபேமிலியான ஜீவாவின் வீட்டில் ஹரிஷை பார்த்த அஜய் வேறு மாதிரியாக நினைத்தான். அன்றைக்கு காலேஜ் ரீயூனியன் நடந்து முடிந்த பிறகு ஹரிஷை பற்றி அஜய் விசாரித்து தெரிந்து கொண்டான். அப்போதுதான் அவன் ஏஜே ஃபேமிலியின் மருமகன் என்பதும் அவனுக்கு அங்கு எந்த ரெஸ்பெக்டும் இல்லை என்பதும் அவன் கேள்விப்பட்டான். ஹரிஷை அவமானப்படுத்துவதற்காக கார்த்திக் வேண்டுமென்றே பரப்பி வைத்த பொய் செய்திகள்தான் அஜயின் காதுக்கும் வந்தது. அதையெல்லாம் வைத்து அவன் ஹரிஷை பற்றி ஒரு தவறான பிம்பத்தை உருவாக்கி வைத்திருந்தான். இன்றைக்கு சந்தனாவையும் ஹரிஷையும் ஒன்றாக பார்த்தவன் சந்தனா திவ்யாவின் தோழி என்றும் அவளை ஒட்டிக்கொண்டு ஹரிஷும் அங்கு வந்திருப்பதாக கற்பனை செய்து கொண்டான். எவ்வளவு முயற்சி செய்தாலும் தன்னுடன் நெருங்கி பழகாத ஜீவா ஹரிஷுடன் க்ளோஸாக பேசுவதை பார்த்து அவனுக்கு பொறாமையாக இருந்தது. அஜய் மீடியா லைனில் நுழைய வேண்டும் என்று ஆசை கொண்டிருந்தான். ஜீவாவிற்கு அந்த பக்கமும் பிசினஸ் இருக்க பிரபாகரனின் பர்த்டேவுக்கு விஷ் பண்ண வருவதைப் போல ஜீவாவிடம் நெருக்கமான தொடர்பை ஏற்படுத்தி கொள்ள வேண்டும் என்று அவன் திட்டம் போட்டான். ஆனால் ஜீவாவோ வந்ததிலிருந்து அவனை கண்டுகொள்ளவே இல்லை. அது அஜயின் எரிச்சலை அதிகப்படுத்தியது. இந்த சிச்சுவேஷனில் ஹரிஷ் தானாக சென்று அவனுடன் பேச அஜயோ ஜீவாவின் முன்னால் ஹரிஷை அவமானப்படுத்த வேண்டும் என்று நினைத்தான்.
ஆமாம், யார் நீ? என்கிட்ட வந்து தெரிஞ்ச மாதிரி பேசிகிட்டு இருக்க? ஓ, ஞாபகம் வந்துருச்சு, உன் பேர் ஹரீஷ் தானே? கேள்விப்பட்டிருக்கேன் உன்னை பற்றி. ஏஜே ஃபேமிலியோட மருமகன் தானே நீ? எதுக்குமே லாய்க்கில்லாதவன்னு உன்னை பற்றி அவங்க ரொம்ப பெருமையாக சொன்னாங்க. அஜய் ஒரு மாதிரி குரலில் நக்கலாக கூற அதை கேட்டு ஹரீஷின் முகம் இறுகியது. என்ன அஜய், பேச்செல்லாம் ஒரு மாதிரியா இருக்கு? நான் உன்னோட காலேஜ் மேட் ஹரீஷ். அன்னைக்கு காலேஜ் ரீயூனியன் பார்ட்டியில் மீட் பண்ணோமே, அதுக்குள்ளே மறந்துட்டியா என்ன? ஹரீஷ் முடிந்தவரை சாதாரணமாக கேட்டான். நீ என்னோட ஃப்ரெண்டா? இது கேட்குறதுக்கே காமெடியா இல்லை. உன்ன மாதிரி ஒரு ஆள் கூடலாம் நான் ஃப்ரெண்ட்ஷிப் வச்சுக்குவேன் நினச்சியா? அஜய் முகத்தை சுளித்து கொண்டே சொல்ல பல்லை கடித்த ஹரீஷ் ஜீவாவின் வீட்டில் பிரச்சனை வேண்டாம் என்று நினைத்து அங்கிருந்து நகர முயற்சித்தான். ஆனால் அதற்குள் இதை கவனித்த ஜீவா வேகமாக வந்து ஹரீஷின் தோளில் கை போட்டான். என்ன ஹரீஷ், இது உன்னோட ஃப்ரெண்டா? ஜீவா கேட்க அவன் ஹரீஷிடம் அவ்வளவு உரிமையாக பேசியதை பார்த்து அஜய்க்கு எல்லா பக்கமும் எரிந்தது. அப்படித்தான் நினைச்சு பேச வந்தேன் ஜீவா, ஆனால் அப்படி இல்லை போல. ஹரீஷ் எந்த ரியாக்ஷனும் இல்லாமல் சொல்ல அஜயின் முகம் மாறியது. ஏய், என்ன பெரிய இவன் மாதிரி பேசிட்டு இருக்க என்று அஜய் வேகமாக ஜீவாவின் பக்கம் திரும்பி, ஹலோ ஜீவா சார், இவனை பற்றி உங்களுக்கு சரியாக தெரியலன்னு நினைக்கிறேன். அதான் இவன் கூட இவ்வளோ க்ளோஸாக பழகிட்டு இருக்கீங்க. பிஸ்னஸ் சர்க்கிளில் விசாரிச்சு பாருங்க, இவனோட பெருமையை பற்றி புட்டு புட்டு வைப்பாங்க. இவனே அவனோட ஒய்ஃபை நம்பி தான் காலம் தள்ளிக்கிட்டு இருக்கான். இவங்கிட்டலாம் பழகுறது உங்களோட தகுதியை குறைச்சிக்கிற மாதிரி என்று அவன் ஜீவாவிற்கு அட்வைஸ் செய்ய ஜீவாவின் முகம் கோபத்தால் கொந்தளித்தது. அவன் ஏதோ சொல்லப்போக ஹரிஷ் அவன் கையை பிடித்து கண்களால் அமைதிப்படுத்தினான். இதை என்கிட்ட விடு, நான் பார்த்துக்கிறேன் ஹரிஷ் சொல்ல ஜீவா கஷ்டப்பட்டு தன்னை கண்ட்ரோல் செய்து கொண்டான். அந்த ஹாலின் நடுவில் இருந்த சோஃபாவில் அமர்ந்திருந்த பிரபாகரன் இந்த நாடகத்தை சுவாரஸ்யமாக பார்த்தார். அவருக்கு ஏனோ ஹரிஷை ரொம்ப பிடித்திருந்தது. அவருடைய சின்ன வயது உருவத்தை அவனிடம் பார்ப்பது போல உணர்ந்தார். ஒரு சாதாரண குடும்பத்திலிருந்து வெறும் கையோடு சென்னைக்கு வந்த அவர் ஒவ்வொரு படியாக உழைத்து இந்த அளவிற்கு முன்னேறியுள்ளார். அவரும் இப்படித்தான் ஹரீஷின் வயதில் தான் போட்டிருக்கும் ட்ரெஸ்ஸை பற்றியோ மற்றவர்கள் என்ன நினைக்கிறார்கள் என்பதை பற்றியோ ஒருபோதும் கவலைப்பட்டதில்லை. அதே சமயம் இத்தனை வருட பிசினஸ் அனுபவம் அவருக்கு ஒரு கூர்மையான பார்வையை கொடுத்திருந்தது. ஹரிஷ் பார்ப்பதற்கு சாதாரணமாக தன்னை காட்டிக்கொண்டாலும் அதற்கு பின்னால் ஏதோ ஒரு விஷயம் இருப்பதாக அவர் நினைத்தார். அது மட்டுமில்லாமல் அவனுடைய பெயரும் எங்கேயோ கேள்விப்பட்டதை போல அவருக்குள் உறுத்தி கொண்டே இருந்தது. ஆக மொத்தத்தில் இப்போதைக்கு இந்த விஷயத்தை அவன் எப்படி ஹேண்டில் செய்கிறான் என்பதை பார்க்க அவர் ஆர்வமாக இருந்தார். ஆனால் இதை பற்றியெல்லாம் தெரியாத ஹரிஷ் தனக்கு முன்னால் நின்றிருந்த அஜயை அலட்சியமாக பார்த்தான். ஆமா, நான் ஏஜே ஃபேமிலியோட மருமகன்தான், அதில் உனக்கு ஏதாவது பிரச்சனையா என்று கம்பீரமாக அவன் கேட்க அஜய்க்கு ஒரு நிமிடம் என்ன பதில் சொல்வதென்றே தெரியவில்லை.
உன் ஒய்ஃபோட இன்ஃப்ளூயன்ஸில் இப்படி ஒரு வாழ்க்கை வாழ உனக்கு வெக்கமா இல்லையா என்று வேண்டுமென்றே அவனை அவமானப்படுத்தும் நோக்கத்துடன் கேட்டான். ஸோ what, ஒரு ஹஸ்பண்ட் பவர்ஃபுல்லாக இருந்தால் அதை அவங்களோட ஒய்ஃப் பெருமையாக சொல்லிக்கலாம், அவரோட பேக்ரவுண்டில் வாழலாம், அது தப்பில்லை. ஆனால் ஒரு ஒய்ஃப் டேலண்டட் பர்சனாக இருந்தால் ஹஸ்பண்டுக்கு பெருமையாக இருக்கக்கூடாதா? எந்த ஒரு நியாயம் இது? ஹரீஷ் கேட்க பிரபாகரன் அவனை ஆச்சரியத்துடன் பார்த்தார். ஜீவா தன்னை மீறி கைத்தட்ட சந்தனாவின் முகமோ பெருமையில் பூரித்தது. இந்த நான்கு நாட்களாக ஹரீஷுடன் பழகிய அனுபவத்தில் அவன் எப்பேற்பட்ட திறமைசாலி என்பதை ஜீவா அறிந்திருந்தான். அவனை ஏன் ஏஜே ஃபேமிலி இந்த அளவிற்கு மோசமாக நடத்துகிறார்கள் என்பது ஜீவாவிற்கு புரியவே இல்லை. அப்படி இருக்கும்போது இந்த சிச்சுவேஷனில் தன்னை முன்னிலைப்படுத்திக் கொள்ளாமல் தன்னுடைய மனைவியை பற்றி ஹரீஷ் பெருமையாக கூறியது ஜீவாவின் மனதில் அவனை இன்னும் உயரத்தில் தூக்கி வைத்தது. ஜீவா கைத்தட்டுவதை பார்த்து அஜய்க்கு அவமானமாக இருந்தது. ஹரீஷை ஜீவாவின் முன்னால் மட்டம் தட்ட நினைத்து கடைசியில் அவன்தான் அவமானப்பட்டு நின்றான். அதை தாங்க முடியாதவன் ஹரீஷை வேறு வழியில் தாக்க முடிவு செய்தான். வீட்டிற்குள் வரும்போது ஹரீஷும் சந்தனாவும் வெறும் கையோடு வருவதை பார்த்திருந்த அவன், ஒருத்தரோட பர்த்டேக்கு வரும்போது ஏதாவது வாங்கிட்டு வரணும்னு பேசிக் மேனஸ் கூட இல்லை, நீ எல்லாம் பேச வந்துட்ட, ஏன் கிஃப்ட் வாங்குற அளவுக்கு கூட உங்ககிட்ட காசு இல்லையா என்று நக்கலாக கேட்டான். நான் எதுவுமே வாங்கிட்டு வரலன்னு உனக்கு தெரியுமா? அது வர வேண்டிய நேரத்தில் கண்டிப்பாக வரும். நீ நல்லா கிஃப்டாக வாங்கிட்டு வந்திருந்தா தாராளமாக போய் கொடு. ஒரு ஜென்ரல் பிளேஸில் கூட படித்த ஃப்ரெண்டை எப்படி நடத்தணுங்கிற சென்ஸ் இல்லாத நீயெல்லாம் எனக்கு மேனஸை பற்றி கிளாஸ் எடுக்கிற பார்த்தியா, அதை நினச்சாதான் எனக்கு சிரிப்பாக வருது ஹரீஷ் சொல்ல அங்கிருந்த இன்னும் சிலருக்குமே அதை கேட்டு சிரிப்பு வந்தது. அன்றைக்கு காலேஜ் மீட்டில் ஹரீஷ் அமைதியாக இருந்ததால் இன்றைக்கும் அதே போல நினைத்து அஜய் ஒவ்வொரு பாலாக போட ஃபுல் ஃபார்மில் இருந்த ஹரீஷ் அதை சிக்ஸர்களாக அடித்து தள்ளி கொண்டிருந்தான். பிரபாகரன், திவ்யா, ஜீவா என்று எல்லோரும் ஹரீஷின் பதிலடிகளை ரசித்து பார்த்து கொண்டிருக்க சந்தனாவிற்கோ கணவனை பார்க்க பிரமிப்பாக இருந்தது. என்ன என்ன ஒன்ன மாதிரி நினைச்சியா? நான் எவ்வளோ வேர்த்தான கிஃப்ட் வாங்கிட்டு வந்திருக்கேன்னு உனக்கு தெரியுமா என்று அஜய் தான் கொண்டு வந்திருந்த பெரிய பார்சலை எடுத்து காண்பித்தான். அதை பார்த்து ஹரீஷ் அலட்சியமாக தோளை குலுக்க கோபத்தில் முகம் சிவந்த அஜய் நேராக பிரபாகரனிடம் அந்த கிஃப்டை எடுத்துக்கொண்டு சென்றான். அட்வான்ஸ் ஹாப்பி பர்த்டே சார், நான் உங்களுக்கு இந்த கிஃப்டை கொடுக்கறதுல ரொம்ப சந்தோஷப்படுறேன். இது உங்களுக்கு கண்டிப்பாக பிடிக்கும்னு நினைக்கிறேன். ப்ளீஸ் எனக்காக இதை இப்போவே பிரித்து பார்க்க முடியுமா என்று பணிவுடன் கேட்டான். தலையாட்டி நன்றி கூறிய பிரபாகரன் ஜீவாவை பார்க்க ஜீவா அதை பிரிக்கச் சொல்லி கண்ணசைத்தான். ஒரு சின்ன சிரிப்புடன் அவர் அதை பிரிக்க ஆரம்பிக்க அங்கிருந்த எல்லோருடைய பார்வையும் அந்த கிஃப்டின் மீதுதான் இருந்தது.
pocket fm ஆப்பை டவுன்லோட் பண்ணி கிங் ஆடியோ சீரீஸ கேட்க ஸ்டார்ட் பண்ணுங்க.
லிங்க் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்கப்பட்டுள்ளது.